முக்கியத்துவம் என்ன? இதுக்கு எதுக்கு ஆளுங்கட்சியினர் பயப்படணும்? எதுக்கு அமைச்சர் பய அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதை பாலிசி டப்புன்னு மாத்திட்டு பிரைவேட்டை நுழைச்சு இது பண்ணி அதுல கொஞ்சம் வசூல் பண்ணிட்டாங்க. அறுபத்தி ரெண்டு கிளியரா சொல்லிட்டு நீங்க ஹிந்தி கத்துக் கொடுத்துதான் ஆகணும். அண்ட் அதுக்கு யாராவது கேட்டான்னா அங்க அவங்கள பயமுறுத்தி அனுப்பிச்சுடுறாங்க.
ம்.
மக்களை ஏமாத்தி ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஓட்ட.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, Mister Shekar Iyer அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம்.
சார், நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு சார். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரெய்டை பத்தி நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா நிறைய பேர் வந்து உங்களோட வியூ என்ன அந்த டாஸ்மாக் ரைடு பத்தி தாட்ஸ் இனிஷியலா நான் ஃபர்ஸ்ட் தாட்ஸ்லேருந்து அனுப்புறேன் ஆரம்பிக்கிறேன் சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, டாஸ்மாக் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு அரசு நிறுவனம். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல தொண்ணூத்தொம்போதுல ஜெயலலிதா முதல்வராக இருந்த பொழுது இந்த டாஸ்மாக்கு இந்த லிக்கர் விற்பனை இது கொடுத்தாங்க. கம்ப்ளீட் மார்க்கெட்டிங், அதாவது தனியார் டிஸ்ட்ரிபியூஷனே கிடையாது. முழுக்க முழுக்க டிஸ்டிலரிலேருந்து பாட்லிங் பிளான்ட்டு, பாட்லிங் பிளான்ட்லேருந்து ரீட்டைல் ஷாப் வரும் கம்ப்ளீட் டாஸ்மாக்.
ம். ம்.
அண்ட் இது எல்லாரும் சொல்லுவாங்க இது ஒரு கேஷ் கவுடு. ஏன்னா ஜிஎஸ்டி வந்த பிறகு உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஐட்டம்ஸ் தான் ஜிஎஸ்டி கீழே கிடையாது. ஒன்று பெட்ரோல், பெட்ரோல் டீசல் அது கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். இது ஒரு பெரிய அரசுக்கு ஒரு பெரிய ரெவென்யூ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு.
ம். ஆமா.
அதுல என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு நாற்பத்தையாயிரம் கோடி மேல வரது வருமானம்னு காமிக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஆனா தொடர்ந்து ஒரு பெரிய இது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, சாமானியர் மக்கள் அளவுல சொல்றீங்க, நீங்க ஏதாவது போய் ஒரு பாட்டில் வாங்கினீங்கன்னா அது என்ன ரீட்டைல் பிரைஸ் எழுதியிருக்கோ அதுக்கு மேல முப்பது நாற்பது ரூபா அதிகமா கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
அது சின்ன பேக்கெட்டுனா பத்து ரூபாங்கிறாங்க, பெருசுனா இருபது ரூபாங்கிறாங்க.
ம்.
அண்ட் அதுக்கு யாராவது கேட்டான்னா அங்கே அவங்கள பயமுறுத்தி அனுப்பிச்சுடுறாங்க, இது என்ன நீங்க பண்றீங்கன்னு. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஐந்தாண்டு காலத்துல அதிகமாயிடுச்சு.
ஆமா.
இது சாமானியர் லெவல்ல சொல்றேன்.
ம்.
ஏதோ ஒரு இடத்துல ஒரு கலெக்ஷன் ஆயிட்டு இருக்கு.
ம்.
செந்தில் பாலாஜி அமைச்சரான பிறகு, எக்ஸைஸ் மினிஸ்டர் ஆன பிறகு, இப்போ இல்லை, முதல்ல ஆன போதில் என்ன சொன்னாங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் அமைச்சர் அமைச்சரவை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு டிபார்ட்மெண்ட்டு, ஏன்னா இதுல நல்ல வருமானம் இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த பேக்ரவுண்ட்ல என்ன நம்ம பார்க்கணும்னா, மூணு மாநிலங்கள்ல மூணு விதமாக லிக்கர் பாலிசி பார்த்தீங்கன்னா, எப்போதுமே பல மாநிலங்கள்ல லிக்கர் வென்ஸ் எங்க பிரைவேட்டா இருக்கோ பாருங்க, ஆக்ஷன்ல பயங்கர கரப்ஷன் பாங்க.
ஆமா. ம்.
நீங்க அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு அந்த பெரிய பெரிய கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் பேமெண்ட் பண்ணலைன்னா அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
<clears throat>
நான் எதுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, கொஞ்சம் நம்ம அதை புரிஞ்சுக்கணும் இம்பாக்ட்.
ம்.
ஏன்னா சாமானிய மக்களுக்கு இது புரியாது, என்ன இது என்ன அப்படின்னு.
அ.
அப்போ எங்க வந்து தனியார் நிறுவனம் உங்களுக்கு கான்ட்ராக்ட் வாங்கிக்கிறாங்க, அதை டேக்காம்பாங்க ஹிந்தியில, பல இடத்துல பண்றாங்க.
ஓகே. ம்.
ஆனா சில மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா அரசு தான் செஞ்சுட்டு இருக்கு. ஒண்ணு நம்ம டெல்லியிலேயே, ரெண்டாவது சத்தீஸ்கட்ல, மூன்றாவது இப்ப தமிழ்நாட்டிலையும் நடந்துட்டு இருக்கு.
ஆமா. ம். ம்.
நான் சொன்ன போல நைன்டி ஃபைவ்ல இருந்து ஓடிட்டு இருக்கு.
ம்.
இதுல எங்க பிரச்சனை வருது பாத்தீங்கன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா, இது சத்தீஸ்கட்ல முதல் முறையாக டெல்லியில நடந்த எக்ஸைஸ் பாலிசியை மாத்தினாங்க கேஜ்ரிவால்.
ஆமா. ம்.
அங்க தனியார் தான் பண்ணிட்டு இருக்கு, அது ஸ்ட்ரேட்டாவே அரசு தான் பண்ணிட்டு இருக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா டெல்லி ஸ்டேட் இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷன் ஒண்ணு இருக்குது, அதுதான் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்குது.
ம்.
டெல்லியில தனியார் கிடையாது, அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதை பாலிசி டப்புன்னு மாத்திட்டு பிரைவேட்டா நுழைச்சு இது பண்ணி அதுல கொஞ்சம் வசூல் பண்ணிட்டாங்க.
ரைட். ம்.
அதுலதான் உங்களுக்கு தெரியும் கேஜ்ரிவாலுக்கு பயங்கரமாக அடி கிடைச்சது, பேரு கெட்டு போச்சு, அவர் அமைச்சர்லாம் சிறைக்கு போனாங்க.
ஆமா.
அது ஒரு பக்கம். இந்த மேட்டரை இன்வெஸ்டிகேட், டெல்லி மேட்டரை இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது சத்தீஸ்கர் மேட்டர் வந்து என்ன, சத்தீஸ்கர்ல இதே மாதிரி மார்க்கெட்டிங் இது ஒண்ணு இருக்குது, சத்தீஸ்கர் ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன், அவங்க தான் இதை பண்றாங்க.
ம்.
அதுல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, விற்பனை நடக்குது, ஆனா அந்த விற்பனை வந்து பாத்தீங்கன்னா ஆபிஷியலா இல்லை, அது அவங்க கடையில விற்கப்படுறது, வாங்க, அதாவது டிஸ்டிலரியிலேருந்து வருது, பாட்லிங் பிளான்ட்டுக்கு போகுது, அரசோட அந்த கார்பரேஷனோட இது லோகோ எல்லாம் ஆகுது.
ம். ம்.
ஆனா அது விற்பனைக்கு வந்து அங்க காமிக்கிறது இல்லை. ஒரு ஐம்பது சதவீதம் காட்டு இதுல காமிக்கிறாங்க, ஐம்பது சதவீதம் காமிக்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனா அரசு பணம் மூலமா அதை வாங்குறாங்க.
ம். ஓகே.
அதை வேற விதமாக என்ன பண்ண, ஏன்னா யாரோ ஒருத்தர் வாங்கணும் இல்ல, வா பிசினஸ் ஒருத்தர் ஒரு ரேட்ல வாங்கி இன்னொரு ரேட்ல விற்கணும்.
ஆம்.
அப்ப அந்த வாங்குவதற்கான பணம் பாத்தீங்கன்னா அரசோட பணம்.
ம்.
அதுல டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்ட் இருக்குது, அது ஃபேக்டரியில இருந்து எடுத்துன்னு வரதுக்கு லாரி கான்ட்ராக்ட், இதெல்லாம் இருக்குது பாருங்க.
ம்.
இதுதான் சத்தீஸ்கர்ல என்ன கண்டுபிடித்தாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சியில பூபேஷ் பாகேல் ஆட்சியில நாலாயிரம் கோடி மேல இதை வந்து அக்கௌண்டே பண்ணாம அந்த பணத்தை டைவர்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இது பாத்தீங்கன்னா இது மணி லாண்ட்ரி.
ம்.
இதே போல இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பெரிய விஷயம் வந்துருக்கு. என்னன்னா, பல தலைவர்கள் மேல இடி ரெய்டெல்லாம் நடந்த பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மணி ட்ரெயிலுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
சரி, ஓகே. ம்.
அந்த மணி ட்ரையல் வரும்பொழுது என்ன தெரிந்ததுன்னா, டாஸ்மாக்லயும் டாஸ்மாக் அதிகாரிகள், இப்போதைக்கு அதிகாரி லெவல்ல தான் மேட்டர் இருக்குது.
ம்.
என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா இதே தான் நடக்குது. கொஞ்சம் ஒரு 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 நாற்பது ஐம்பது சதவீதம் ஆஃபிஷியலா போகுது, விற்கிறாங்க, இது பண்றாங்க.
ம்.
அதுக்கு மேல பண்ணுங்க ஹெவி வசூல், அதை வாங்குறது சரி. ஆனா நம்ம டாஸ்மாகோட லேபிள் இருக்குது, எல்லாம் இருக்குது, அதை ஸ்கேன் பண்ணி எல்லாம் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் காமிக்கிறது கிடையாது, இன்கமே காமிக்கிறது இல்லை, எக்ஸ்பெண்டிச்சர் கவர்மெண்ட் தலைவில்.
ஆமா. ம். ஓகே.
ஸோ இந்த படம் இப்போ என்ன ஆச்சு, இது ஜெனரேட் பண்ணியிருக்கு. ப்ரிலிமினரியை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல ரெய்டு நடக்கிறதுனால, அதாவது ஊழல்லேருந்து வர பணமும் டாஸ்மாக்லேருந்து இந்த மாதிரி மறைமுகமாக காண்பிக்காது, அது எங்கேயோ ரெண்டு இடத்துல ஒரே சோர்ஸுக்கு போறது.
ரைட். ம்.
இதுல வந்து இடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இது கிடைச்சிருச்சு. இதுவரையில் பார்த்தீங்கன்னா அது டாஸ்மாக் வந்து இதுவரையில் அதிகாரிகளோட ரோல் தெரியுது.
ம்.
பட் ஆயிரம் கோடி இப்ப ப்ரிலிமினரி தெரியுதுன்னா இது நிறைய எல்லாரும் சொல்றாங்க ஆயிரம் கோடி இருக்காது. இந்த மேட்டர் வெளில வந்தா என்ன பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் ஆஃபீஷியல்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது என்னன்னா அவ அவங்கள விசாரிக்க விசாரிக்க இதுல பொலிட்டிக்கல் இது இல்லாம பண்ண முடியாது.
ஆம். பொலிட்டிக்கல் வென்ட் பொலிட்டிக்கலா பண்ணவே முடியாது.
பொலிட்டிக்கல் இந்த மாதிரி நீங்க கணக்கு பண்ண முடியாது. இப்ப எல்லாருக்கும் ஞாபகம் வந்துருச்சு. நம்ம நம்ம அமைச்சர் தியாகராஜன் நிதி அமைச்சராக இருந்த போது சொன்ன விஷயம், அவர் ஒரு ஆடியோல டேப்ல வெளில வந்தது, அதாவது இருபது முப்பதாயிரம் கோடி கவர்மெண்டோட இதுக்கு வரதே கிடையாது, ரெவென்யூல வரதே கிடையாது, கலெக்ட் ஆகுது வரது இல்லை.
பாலாஜி. ம். ம்.
அந்த மேட்டர் தாங்க டாஸ்மாக். ஆனா இப்ப என்ன கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, இதுல எதுக்கு அரசியல் முக்கியத்துவம் என்ன, இதுக்கு எதுக்கு ஆளுங்கட்சியினர் பயப்படணும், எதுக்கு அமைச்சர் பயப்படணும், ஒண்ணுமே செய்யலைன்னா காரணம் எல்லாருக்கும் தெரியும், பெரிய ஊழல் பின்னாடி பெரிய கை.
ம். ஓகே.
ஆபிஷியல் லெவல்ல அதிகாரி லெவல்ல இவ்வளவு ஆயிரம் கோடி என்னங்க, நூறு கோடி பண்ண முடியாது ஆபிஷியல்ஸ்.
ஆமாமா. நிச்சயமா.
அன்லெஸ் அன்லெஸ் அந்த அரசியல்வாதிகளுக்கு அவங்க பத்தாயிரம் கோடி காமிச்சா அவங்க லெவல்ல நூறு கோடி வரும்.
ரைட். இதுக்கே
அதனால்தான் இந்த இந்த மேட்டர் பாருங்க, இதனால்தான் ஒரு இதா இருக்கு. அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, ரெண்டு கனெக்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஒன்னு, செந்தில் பாலாஜியை எக்ஸைஸ் மினிஸ்டரா போட்டது, அவர் மேல அவரோட மத்த கரப்ஷன் கேஸ்ல மேட்டர் வந்த பொழுது அவரை எவ்வளவு பாதுகாக்க முடியும் பாதுகாச்சாங்க, அவரை நீக்க கூட இல்லை. கேஸ் போட்ட பிறகு சிறைக்கு சென்ற பிறகு கூட நீக்கல. அதை வச்சுதான் பெரிய இது நடந்தது. எப்படி ஒரு மினிஸ்டர் அக்யூஸ்ட் ஆன அப்புறம் தொடர்ந்து அமைச்சரா இருக்காரு, அது ஒரு பக்கம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பாருங்க, திருப்பி வந்த பிறகு உடனே அதே இலாக்கா கொடுக்கப்படுறது.
ரைட். ம்.
அப்ப எங்க ஒரு இடத்துல இது வந்து ஸ்டாலினுக்கு என்ன தனி பாசம் இருக்காது செந்தில் பாலாஜி மேல.
ம்.
அரசியல்வாதிகளுக்குள்ள பாசம் கிடையாது.
ம்.
அரசியல்வாதிகளுக்குள்ள நீங்க ரொம்ப பெரிய பெனிஃபிட், எல்லா கட்சியிலும் நீங்க ஒரு பெரிய பெனிஃபிட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு, ஏன்னா நீங்க அந்த பெனிஃபிட் கொடுக்க முடியறது உங்களால, அந்த வசூல் பண்ணி எனக்கு தர முடியறது. ஸோ எங்கேயோ ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னா, இதுல டிஎம்கேல இருக்கிற பெரிய பொறுப்புல இருக்கிறவர்கள் பெரிய குடும்பத்தினார், அவங்களுக்கு இதுல ஏதோ ஒரு அந்த தேன் போயிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அதனால தான் என்ன ஆச்சு பாருங்க, எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இப்போ ஒரு டென்ஷன் பாக்குறீங்க பாருங்க, ஹிந்தி திணிப்பு இப்படி அப்படி மக்களை எங்கேயோ ஒரு தூண்டு பண்ற மாதிரி.
ம்.
அதாவது
அதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க. மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இல்லட்டா டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மக்களை திசை திருப்புற ஒரு ஒரு சினாரியோஸ் தான். அப்படிதான் அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
அது ஒன்றும் இல்லைங்க, இது இந்த நேரம் நடக்கிற நேரம் பாருங்க. ஏன்னா ஒரு வருட காலத்துல இந்த மாதிரி கா பண வசூல் தான் உங்களுக்கு தேர்தலில் பயன்படும்.
ஆமா. ம்.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல தமிழ்நாடு தேர்தலில் எவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க, மக்களை ஏமாத்தி ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஓட்டை வாங்குறான்னு தெரியும்.
ம். ஆமா.
அண்ட் இது வந்து போக போக மோசமாயிட்டே போகுது. அதனால என்ன கேட்பாள் ஆள் இல்லை.
ம்.
And political people don't feel they're answerable to anybody. என்ன ஓட்டு போட்டுற போறாங்க, கடைசியில கொடுத்தா கொடுத்துருவாங்க. சரி, இந்த இது பின்னாடி பணம் இருக்குது. இந்த டைம் ரெய்டு பண்ணும் பொழுது நீங்க ஆட்சியில இருந்தா உங்களுக்கு என்ன தோணும்? ஓ, இது நம்ம இதை அஃபெக்ட் பண்ணுமே ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது நம்ம கிட்டே வந்துருமே. ஏன்னா நீங்க அதிகாரிகளை இது பண்ண பண்ண அவங்க சொல்லுவாங்கல்ல.
நிச்சயமா அவங்க அவங்கள சேஃப்கார்ட் பண்ணிக்கும்போது அவங்க வந்து சொல்லித்தானே சார் ஆகணும்.
அண்ட் அண்ட் என்ன டாக்டர் கணேஷ், முதல் முறையாக நான் பார்த்து, அதாவது சத்தீஸ்கர் ஸ்டேட் மார்க்கெட்டிங் இருந்தது.
ம்.
ஆனா இவர் இப்ப பெரிய லெவல்ல ரெய்டு கீடு எல்லாம் பண்ணி கீடி பார்க்கும்போது ஒரு சென்ட்ரல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி, ஒரு ஸ்டேட் அண்டர்டேக்கிங், அதை கணக்கு பார்க்க வேண்டிய நிலைமை வந்துருச்சுன்னா இடி ரெய்டு பண்றாங்கன்னா ஒரு ஸ்டேட் ஆஃபீஷியல்ஸ்.
ம்.
அப்புறம் இந்த மாதிரி மோசடியில என்ன மோசடி இது? தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வர ரெவென்யூ மோசடி.
ம்.
ரெண்டாவது அதை டைவர்ட் பண்ணி மணி லாண்டரிங் பண்றது வயலேஷன் ஆஃப் இது மணி லாண்டரிங் ஆக்ட்.
ஆமா. பிஎம்எல்ஏ உள்ள வந்துரும்.
அண்ட் இது மாதிரி இதுல ஈடுபடுற அதிகாரிகளா இருக்கட்டும் அரசியல்வாதிகளா இருக்கட்டும், அது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்.
ம்.
ஸோ மூன்று விஷயத்துல பாத்தீங்கன்னா இது பெரிய இது. ஆனா அதிர்ச்சி என்ன அதிர்ச்சி பாத்தீங்கன்னா இந்த மேட்டர் பெரிய மேட்டர்.
ம்.
எப்படி மேற்கு வங்காளத்துல டைரக்டா அமைச்சர்கள் இன்வால்வ்டோ, இதுல பள்ளிக்கூடத்துல டீச்சர் நியமனத்துல
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஊழல் அவ்வளவு இதுவா இருக்குது. அப்ப இதை எப்படி டைவர்ட் பண்றது? அதனால கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு ஒரு ஒரு அரசியல்ல ஒரு பாக்குறீங்க பாருங்க, சடனா ஒரு டென்ஷன், சடனா ஒரு இது, அதாவது மோடி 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 தான் இதெல்லாம் செய்யறாரு, மோடி தான் இது பண்றாரு அப்படின்னு.
ம்.
ஏன்னா இப்ப இந்த கல்வி திட்டத்திலே பாருங்க, மார்ச் வரையில் ஒத்துக்க தயாரா இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம்.
அதுக்கப்புறம் ஏதோ ஆச்சு மாச்சு போச்சு. அண்ட் தர்மேந்திர பிரதான் பாராளுமன்றத்தில் என்ன சொல்றாரு, உங்க சூப்பர் சிஎம் தான் இதை பண்ணாதீங்க, இதை ஒரு ஒரு டூலா வச்சுக்கணும், ஒரு ஆயுதமா வச்சுக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டுல மொழி திணிப்பு இருக்குன்னு சொல்ற ஆயுதம் வந்து அது ரொம்ப நாளா உபயோகப்படுத்துது, அறுபத்தி ஏழுக்கு உபயோகப்பட்டிருக்கு.
சார், இது கெஜ்ரிவால் அளவுக்கு சிஎம் ஸ்டாலினுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? Will it go all the way to the first family in this one, or Senthil பாலாஜியோட இது இது நின்னுடும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க?
எனக்கு என்ன சார் இதுல வந்து, ஏன்னா அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்.
ஆமா. ம்.
எந்த இலாக்கா எந்த அமைச்சர் இருந்தாலும் C M is in charge.
Correct.
இப்ப என்ன எங்க வரும் பாத்தீங்கன்னா, இப்ப ஆயிரம் கோடி பார்க்கும் பொழுது அந்த மாதிரி ஒன்றும் இப்போதைக்கு ஒன்றும் இது கிடையாது.
ம்.
ஆனா போக போக பாத்தீங்கன்னா இது ஆயிரம் கோடி இருக்காது.
ம்.
இது ஐயாயிரம் கோடியாலாம், பத்தாயிரம் கோடியாலாம், இருபதாயிரம் கோடியாலாம், தியாகராஜன் சொல்ற போது போல முப்பதாயிரம் கோடியாலாம்.
<laughs> ஓகே.
அது பெருசாக பாத்தீங்கன்னா இது டெஃபினட்டா இதோட லிங்கேஜஸ் வரும், தொடர்புகள்.
ஆமா. ம்.
அப்படி தொடர்புகள் வரும் பொழுது முதல்ல சி ஸ்டாலினோட அரசுக்கு கெட்ட பேர் வரும்.
ம்.
அப்ப மக்களை எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க?
ஆமா.
நான் போய் வாங்கும் பொழுது ஒரு பாட்டிலுக்கு முப்பது ரூபா அதிகமா கேட்கறாங்க. அது ஏதாவது ஏன் முப்பது ரூபா வாங்குறீங்க கேட்டீங்கன்னா எங்களை அதட்டுறாங்க, பயமுறுத்துறாங்க. இப்ப அந்த பணம் எங்க போகுது?
ம்.
அந்த பணம் தானே இதானா சாமானியர்கள் புரிஞ்சுப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
இப்போ ஒரு சாதாரண மேட்டர்ல ஒரு ஒரு ட்ரிங்க்குக்காக நீங்க இவ்வளவு செலவழிக்கணும்னா அப்போ அதிகமா கொடுக்க வேண்டியிருக்குன்னா அப்ப எவ்வளவு மேட்டர்ல எப்படி இருக்கணும், மக்கள் மத்தியில ஒரு இது வந்துடும் இல்ல, அவங்க கன்சியூ அப்ப நிச்சயமாவே அப்ப அப்ப என்ன பொறுத்தவரை திருப்பி ஊழல்ங்கிறது வருது.
ஒரு அதிருப்தி வரும். நிச்சயமா. ம்.
dmk ஆட்சி எப்ப இருந்த பொழுதும் அவர்கள் அமைச்சராக மத்திய அரசில் இருந்தாலும் சரி, தனியாக இங்க செயல்பட்டாலும் சரி, அரசு அதாவது இது வந்து இது முன்னே இருந்தது. இது நான் சொல்லல டாஸ்மாக் விவகாரம் இப்ப ஆரம்பிச்சதுன்னு.
ம்.
எப்ப ஜெயலலிதா அதை ஹேண்ட் ஓவர் பண்ணாங்களோ இது கம்ப்ளீட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்பல இருந்து இருக்குது.
ஓகே. ம்.
இதுல பாருங்க, எல்லா மாநிலத்திலும் நான் சொன்ன மாதிரி தனியார் தான், அவங்க பிரைவேட் பண்ணுவாங்க.
ரைட். ம்.
கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய ரெவென்யூ வந்துடும். ஏன்னா பிரைவேட் இந்த ரெவென்யூ வேணும். அப்புறம் அந்த ரெவென்யூ பாருங்க, இது இந்த ரெவென்யூ வச்சு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம், உங்க பள்ளிக்கூடத்துக்கு, கல்வி திட்டத்துக்கு, விவசாயிகளுக்கு என்னெல்லாமோ செய்யலாமே.
நிச்சயமா செய்யலாம் சார்.
நீங்க உங்களுக்கு எங்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரணுமா, அந்த இடத்துல நாற்பத்தாயிரம் கோடி தான் வருதுன்னா என்ன அர்த்தம்?
இல்ல சார், டெபிசிட் வந்து அதாவது வந்து கேப்னு சொல்றது தௌசண்ட் க்ரோஸா இருக்காது. நிச்சயமா வந்து looking at it minimum thirty thousand க்ரோஸாவது இருக்கும் மிஸ்டர் தியாகராஜன் சொன்ன மாதிரி இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து திருப்பியும் செந்தில் பாலாஜி திகாருக்கு போவாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை தான் வந்து கோஸ்ட் ஹண்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி அவரு சொல்றாரு. அண்ணாமலை ஆயிரம் கோடின்னு சொன்ன உடனே தான் ஈடியும் ஆயிரம் கோடின்னு சொல்லுது. It's just a witch hunt தான், ஒன்றும் இப்போ வந்து இது ஒண்ணுமே நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் சொல்றதுலயும் ஒரு ஒரு என்ன சொல்றது அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் அவர் வந்து இடி மூலமா அரெஸ்ட் ஆனாரு, எதுவுமே ப்ரூவ் ஆகல. திருப்பியும் இடி வந்திருக்கிறாங்க, திருப்பியும் இதே மாதிரி தான் போகுமா? உங்களோட கருத்துக்கள் சார் இதுல லாஸ்ட் இந்த ஃபைனல்லா.
இல்ல நீங்க எது இல்ல எதுவுமே எதுவுமே ப்ரூவ் ஆல சொன்னா என்ன ப்ரூவ் ஆல எப்படி சொல்வது? கேஸ் ஓடிட்டு இருக்கு.
சரி, ஓகே. ம்.
அந்த ஆதாரம் இருந்ததுனால தானே அவருக்கு பெயில் கிடைக்கவே இவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதாவது பிரிமா ஃபேசி அதுல கேஸ்ல வந்து ஒரு முதல் பார்வையிலே இதுல ரொம்ப சார்ஜஸுக்கும் கிடைச்ச எவிடன்ஸுக்கும் இருக்குன்னு, அதனால தானே தொடர்ந்து நடக்கிறது.
ஓகே.
அப்புறம் இடிக்கு பாருங்க இன்ஃபர்மேஷனும் வருது, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இடி சும்மா கண்ண மூடிட்டு போய் பிடிக்க முடியாது.
அப்ப தமிழ்நாட்டிலேயே பல பேர் இதை பார்த்துட்டு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் தடுங்க, என்ன இது அட்டூழியம் நடக்குது, என்ன அநியாயம் நடக்குது, இப்படியா இப்படியா லூட் அடிக்கிறது, இது லூட்டுங்க.
கரெக்ட்.
இது வந்து பாருங்க, நார்மல் கரப்ஷன்ல பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அதுக்கு வேற விஷயங்க.
ம். ம்.
ஆனா நீ பாருங்க, நான் சொன்ன மாதிரி மற்ற மாநிலங்கள்ல நான் சொல்றது நம்ம கிளியரா இருக்கும். ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல லிக்கர் வெண்ட் இருக்கு பாத்தீங்களா, லிக்கர் வெண்ட் ஆக்ஷன்ல அவங்க இவ்வளவு கான்ட்ராக்டர் கொடுத்தப்பறம் அந்த வெண்ட் கொடுக்கப்படும்.
ம். ம்.
அதுக்கு பிறகு ரெவென்யூ போகும் கவர்மெண்ட்டுக்கு.
ம். ஆனா இங்க நட
அதை அவங்க இல்ல அவங்க அதை அந்த லிக்கர் கான்ட்ராக்டர்ஸ் அது எப்படி திருப்பி வசூல் பண்ணுவாங்க மக்கள்? ஒருவேளை பிரைஸ் அதிகமா வைப்பாங்க, அது கவர்மெண்ட் ஒன்றும் சொல்லாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். அப்புறம் உங்களுக்கு சாராயம்னு வரும் பொழுது ப்ரைஸை வந்து பார்க்க கன்சியூமர்ஸ் பாருங்க, அவ்வளோ ப்ரைஸ் கான்சியஸ் இல்லை, ஒரு குவாலிட்டி கான்சியஸ்.
ஆமா. ம். ம்.
சரி, குவாலிட்டி கான்சியஸ், சரி நல்ல சரக்கு தானே, சரி ஆமா எல்லாமே விலை ஏறுறது, வரி அதிகமா இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் மக்கள் நினைப்பது என்ன, லிக்கர்னா அது ரொம்ப ரொம்ப ஹை ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி தனியா. ஆனா அவங்க கலெக்ட் பண்றாங்க பாருங்க.
ம்.
ஒரு லிக்கர் வெண்டர் வந்து உங்க ஒரு கவ ஒரு அரசியல்வாதிகள் பணம் கொடுக்குறோன்னா அவன் எங்கேருந்தாவது வசூல் பண்ணி ஆகணும். பட் இங்க நடக்கிறது என்னன்னா, எது முழுமையா அரசு செய்யறது,
ஆமா. கம்ப்ளீட்டா கவர்ன்மென்ட் கண்ட்ரோல்.
உங்களுக்கு டிஸ்டிலரியிலேருந்து bottling plant, bottling plant to retail outlet முழுமையா கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட் அண்டர்டேக்கிங்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது கவர்மெண்ட்டுக்கு பொறுப்புல இருக்கிறவங்க அது கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ வரணும் இல்ல, அது எப்படி ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கோ இல்ல தலைவர்களுக்கோ அமைச்சர்களுக்கோ எப்படி போகுது?
ஆமா. ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அப்புறம் ஒண்ணு தெரியும் டாக்டர் கணேஷ், இந்த மாதிரி ஹெவி ஹியூஜ் கலெக்ஷன்லாம் it has to be share to the top.
Right. ம்.
அது நம்ம இவர் குற்றவாளி அவர் குற்றவாளி நம்ம சொல்ல வேண்டாம். இது தொடர்ந்து நடக்கிறது.
ரைட்.
ஆனா இது வந்து செந்தில் பாலாஜி கொடுத்திருக்கிற மறுப்புல என்ன இருக்கு, என்னெல்லாம் சார்ஜஸ் வருதோ இடியோட பிரிலிமினரி ஸ்டேட்மெண்ட், அதுல என்னெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கோ அதுக்கெல்லாம் மறுத்திருக்காரு.
ம்.
இல்ல பாட்லிங் பிளான்ட்ல ஒண்ணு கிடையாது, டிரான்ஸ்போர்ட் டெண்டர்ல ஒண்ணு கிடையாது. ஆனா செந்தில் பாலாஜி அவர் வந்து இது தன்னோட இன்னொரு மேட்டர்ல கைதியான உடனே எத்தனை கான்ட்ராக்டர்ஸ் அழுதாங்க,
ஆமா. <laughs> ம்.
நிறைய பேர் அழுதுருக்காங்க. டி அதாவது சில யூடியூப் முன்னெல்லாம் வந்து அழுதாங்க, இவ்வளவு நாங்க கொடுக்க முடியாச்சு, எங்களை கட்டுப்படுத்தாங்க, எங்க பயமுறுத்தினாங்க, எங்க குடும்பத்தையே வந்து இது பண்ணாங்க, இவ்வளவு வசூல் பண்ணாங்க, இத்தனை கதை வந்தது.
ஆமாமா. ம்.
அதெல்லாம் நீங்க சேர்த்து பார்க்கும் பொழுது, ஒரு ஹோலிஸ்டிக்கா பார்க்கும் பொழுது என்ன தெரியுதுன்னா, கட்டாயமான இதுல ரொம்ப மோசமா போயிருக்கு.
ம்.
அப்போ இதுல அதாவது என்னன்னா, இதுதானே திருட்டுங்க.
ரைட். ம். இது கம்ப்ளீட்டா வந்து
திருட்டுன்னா என்னது? அரசு சொத்து, அரசுக்கு சேர வேண்டியது. E D picture, P D E D picture வந்து என்ன, மணி லாண்டரிங் போகுது.
மக்களுக்கு வேண்டிய ஒரு ம்.
நிச்சயமா. Okay sir.
ஆனா அரசே அரசே இது ஆக்ஷன் எடுக்கணும்ல.
ஆமா, தமிழ்நாடு அரசே வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அவ-
உங்களுக்கு உங்க விஜிலன்ஸ், உங்க கரப்ஷன் டிபார்ட்மெண்ட், ஆன்டி கரப்ஷன் உடனே ஆக்ஷன் எடுக்கணும்.
ஆமா. ம்.
ஆனா பாருங்க, இந்த மேட்டர்ல மௌனம் சாதிக்கிறாங்க. ஒண்ணும் யாரும் அமைச்சு இப்ப செந்தில் பாலாஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும் ஜென்ரலா இல்ல இல்ல இல்லன்னு. ஆனா ஒண்ணு நமக்கு தெரியுது, அதாவது லீடர்ஷிப்புக்குள்ள ஒரு டென்ஷன் வந்திருக்கு, பயங்கர டென்ஷன். இது போக போக என்ன வழி வருமோ, நீங்க இதை வந்து மோடி அரசு இது வந்து பழி வாங்குது, எங்களுக்கு எதிர்த்து இருக்கு, இந்தியை பத்தி சொன்னதுனால இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்க, மக்கள் மத்தியில இது செல்லாதுங்க.
ம்.
சாமானியர் மக்கள் எங்க ஹிந்தி அவன் வந்து ஹிந்தி சொல்லுன்னு யாரா சொல்றாங்களா? இல்ல ஹிந்தி படின்னு சொல்றாங்களா? அப்புறம் இந்த ஹிந்தி திணிப்பு தமிழ்நாட்டுல சாமானியருக்கு எங்க அவனு அவங்க தமிழ்ல பேசிட்டு போறாங்க, அவ்வளவுதான். யார் அவங்கள கம்பல் பண்றாங்க? ஒண்ணும் இல்லையே.
ரைட். ம்.
அப்புறம் இந்த மேட்டர் பாருங்க, இமோஷனை தூண்டி விடுறாங்க.
ம்.
பட் அதுக்கு ஆதாரம் அந்த மாதிரி இல்லையே.
நிச்சயமா சார். ம்.
அண்ட் சின்ன பிள்ளைகள் மொழி ஈஸியா கத்துப்பாங்க. இப்ப ஹிந்தி பாட்டு பாடுறாங்க, ஹிந்தி படங்கள்லாம் போய் பாக்குறாங்க. சில சமயம் டப் பண்ணி பாக்குறாங்க, சில பேருக்கு டப்பிங் இல்லை வேண்டாம் ஒரிஜினலே பார்ப்போங்கிறாங்க. அதனால நம்ம தியேட்டர்லாம் பாத்தீங்கன்னா டப்டும் ஓடும், கூடவே ஹிந்தியும் ஓடும்.
<laughs> ஆமா. ம்.
அதே மாதிரிதான் வட வடநாட்டிலையும் தமிழ் ஒரிஜினலும் ஓடும், டப்பாயும் ஓடும்.
ம்.
அதுல பல வட இந்தியர்கள் இல்ல இல்ல நாங்க தமிழ் புரிஞ்சுப்போம், மொழிங்கிறது இதுதானீங்க.
ஆமா. மேட்டர் ஆஃப் கம்யூனிகேஷன் தான்.
அண்ட் அதுல எங்கன்னா ஒரு மொழி கத்துண்டதுனால இது ஒரு எம்பவர்மெண்ட் தான். அப்புறம் பாருங்க, பிரைவேட் பள்ளிக்கூடத்துல பணக்கார பிள்ளைகள் படிக்கிற இடத்துல எல்லா மொழியும் கத்துக்கிறாங்க. இப்ப பல அமைச்சர்களோட பிள்ளைகள் பேரங்கள்லாம் என்ன கத்துக்கிறாங்கன்னா ஸ்பானிஷு, பிரெஞ்சு, ஜெர்மன். தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு எப்போதும் ஆர்வம் உண்டு மொழி கத்துக்கிறதுக்கு.
அ.
அதனால்தான் தட்சிண இந்திய பிரச்சார சபா இப்ப தட்சிண இந்திய பிரச்சாரம் பத்தி சொல்றாங்க, அது ஒண்ணு இருக்கவே இருக்க ஹிந்தி கத்துக்கிறதுக்கு. ஏங்க இதுக்காக தனியா காசு செலவழிச்சு பண்றது ஸ்கூல்ல பாருங்க, மூன்று மொழியில என்ன சொல்றாங்க.
ம்.
இது அறுபத்தெட்டுல காங்கிரஸ் வந்த பாலிசி இப்ப ரொம்ப வித்தியாசம். அறுபத்தெட்டுல கிளியரா சொல்லித்து நீங்க ஹிந்தி கத்துக் கொடுத்துதான் ஆகணும்னு. மோடி அரசு கொண்டு கத்துக் கொடுக்கணும்னு சொல்லலையே. அப்புறம் புது கல்வி திட்டத்துல it is not about three language, பல விஷயங்கள் இருக்கிறது. நம்ம கல்வி எப்படி குவாலிட்டி கல்வி அடிப்படை லெவல்ல பிரைமரி லெவல்ல எப்படி போனோம் அது. அப்புறம் இந்த ஸ்கீம் இருக்கு பாருங்க, பணம் கொடுக்கல கொடுக்கல சொல்றாங்களா, அது எந்த ஸ்கீம்? அது பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ ஸ்கூல்ஸ். அது என்னன்னா எத்தனையோ ஸ்கூல் இருக்கு, அதுல நம்ம let us select some schools.
ம்.
அதுல மாநில அரசு, மத்திய அரசு, நம்ம கல்வி அமைச்சரவை இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்து நல்ல பள்ளிக்கூடமா அதில் எடுத்து அந்த பள்ளி, ஏன்னா பாருங்க எல்லா இடத்துக்கும் எல்லா பணம் கொடுத்தா உங்களுக்கு பணம் கம்மியா இருக்கு.
ம்.
நல்ல ஸ்கூல்ஸை மாடல் ஸ்கூல்ஸை டெவலப் பண்ணுவோம். எங்க பின்தங்கிய இடங்கள்ல, பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல அந்த பள்ளிகளுக்கு எல்லாம் கொடுங்க, நல்ல லேபரேட்டரி கொடுங்க.
ம்.
அப்புறம் பாருங்க, அட்டல் டிங்கரிங் ஸ்கீம்னு ஒன்று வந்து, டிங்கரிங் லேப்ஸ்னா என்னன்னா சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல இனோவேட்டிவ் மைண்ட் இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி லேபரேட்டரி எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க.
ம்.
அது செலக்டட் ஸ்கூல்ஸ் ஆல்ரெடி அதுல பாருங்க, சென்ட்ரல் ஸ்கூலும் சேர்த்துக்கலாம், அதுல தனியார் ஸ்கூல்ஸும் சேர்ந்துக்கலாம் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்ல.
ம். ஓகே.
அப்ப அதனால தான் ஒரு மெமரண்டம் போடுறாங்க. மெமரண்டம்ல என்ன, இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா, ஏன்னா மத்திய அரசு இந்த ஸ்கீமுக்காக முப்பதாயிரம் கோடி வச்சிருக்காங்க. அந்த ஸ்கீம்ல ஸ்பெஷலா பணம் தரான். எதுக்கு? இந்த ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் வர்றதுக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.